ரொம்பவே டேஸ்ட்டான பச்சைப்பயிறு வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை நைட்டே ஊற வச்சுருக்கேன். ஒரு 8 மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த பச்சை பயிரை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். ஸோ இந்த பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அரிசி மாவும் கடலை மாவும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்லா ஒரு பைண்டிங்காகவும் இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா எல்லாம் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க வடை, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வடை சுட ஆரம்பிச்சிடலாம். கடாயில் வந்து எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா நல்லா சூடாக இருக்கணுங்க. அது மாதிரி நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நமக்கு நார்மலாக கடலைப்பருப்பு வடை தட்டும்ல, அந்த மாதிரி தட்டுற மாதிரி தட்டுங்க. ஆனால் கொஞ்சம் நடுவில் வந்து கொஞ்சம் மெலிசாக தட்டிக்கோங்க. நடுவில் ரொம்ப குண்டாக இருந்தால் அந்த பச்சை பயிரோட ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் தட்டையாக தட்டிட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி தட்டையாக போடும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும் நமக்கு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.